இன்று புண்ணிய பூமியான ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ராமேஸ்வரத்துல தர்ம பூமி, இந்த தர்ம பூமியில தர்மசீலன் தேசிய தலைவன் உத்தம தலைவன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவ சிலையை மிக பிரமாண்டமாக திறந்து வைத்து மக்கள் சாதி மதம் பார்க்காமல் அனைவரும் வந்து இன்னைக்கு மாலை அணிவித்து வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வரலாற்றில் இன்னைக்கு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. இதற்காக பாடுபட்ட பாசமிகு அண்ணன் பூரி முனிசாமி அவர்களும் அவர்களோடு சேர்ந்த அந்த படைகளுக்கும் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பாக நாங்க வந்து இன்னைக்கு வந்து நன்றி கடன் பட்டிருக்கோம். ஒரு புண்ணிய பூமியில சேது மன்னர்கள் வாழ்ந்த இந்த பூமியில அவர்கள் ஆண்ட பூமியில இப்படி ஒரு பிரமாண்டமான ஏழாம் படை முருகனாக வீட்டிருக்கும் எங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க சிலை வந்து இந்த நன்னீராட்டு விழாவில நான் கலந்து கொண்டதை நினைச்சு மிகவும் பெருமை அடைகிறோம். இந்த விழாவிற்கு வந்திருந்த அத்தனை உறவுகளையும் சாதி மதம் பார்க்காமல் வந்திருக்காங்க. அனைவரையுமே மனதார நாங்க வந்து வரவேற்கிறோம். இந்த சிலை திறப்புக்கு காரணமாக இருந்த அத்தனை உறவுகளின் குடும்பங்களும் வாழ்க்கையில் என்றென்றும் எங்க ஐயாவோட ஆசி அந்த குடும்பத்திற்கெல்லாம் உண்டு அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் வந்து பதிவு செஞ்சு வந்து விரும்புறேன். மாநிலம் முழுவதும் தென் மாவட்டங்கள் முழுவதும் தேவர் சிலைகளை வந்து மக்கள் வந்து விரும்புறாங்க. நாங்க வச்சு வழிபடணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அதற்கு அனுமதி கொடுக்கணும், எங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் பதிவு செஞ்சு கொண்டு நான் விரும்புறேன். நன்றி.